இன்று நம் நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கிறது. நம் தலைவர் தளபதி தமிழக வெற்றி கழகம் எனும் ஒரு மாபெரும் கட்சியை தொடங்கி இன்று மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இது வெறும் கேலண்டர் தேதி அல்ல, தமிழக அரசியலில் ஒரு புதிய விடியல் பிறந்த தினம். உங்களைப் போல் நானும் ஒரு தளபதி தொண்டனாக இந்த மேடையில் நின்று பேசுவதை பாக்கியமாக கருதுகிறேன். கடந்த இரண்டு ஆண்டுகள் எப்படி நகர்ந்தன என்பது நமக்கே தெரியவில்லை. உழைப்பால் உயர்ந்த ஒரு உச்ச நடிகராக நாம் கொண்டாடிய நம் தளபதி இன்று ஒரு தலைவராக நம்மையும் பல கோடி உள்ளங்களையும் வழி நடத்துவதை நினைக்கும் போது பெருமையாக இருக்கிறது. மக்களின் அடிப்படை தேவைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் நாம் வீதியில் இறங்கி போராடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மாபெரும் சரித்திரம். ஒவ்வொரு நிமிடமும் நம் தளபதியின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். சொல்வதை விட செய்வதே மேல் என்று சத்தமில்லாமல் நம் தலைவர் தளபதி ஆற்றிய மக்கள் நற்பணிகளே இன்று நம்மை இவ்வளவு உயரத்தில் நிறுத்தியுள்ளது. அரசியல் என்பது பலருக்கு அதிகாரம், ஆனால் அது நமக்கு சேவை. மற்ற கட்சிகள் போல் அவதூறுகளில் நேரத்தை வீணடிக்காமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் கிளைகளிலும் நாம் செய்த பணிகளை தமிழக மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன. நம் தலைவர் காட்டிய வழியில் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கொண்ட ஒரு படையாக நாம் வளர்ந்திருப்பதுதான் இந்த மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இன்று ஊரெங்கும் ஒரே சத்தம், அது வெற்றி தலைவரின் விசில் சத்தம். குட்டி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் நம் தலைவர் தளபதி அவர்களின் சின்னம் சென்று சேர்ந்து விட்டது. யார் என்ன கொடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் சரி, மூவாயிரம் கொடுத்தாலும் சரி, ஏன் ஐயாயிரம் கொடுத்தாலும் சரி, இந்த ஐந்து ரூபாய் விசில் அனைவரையும் தோற்கடித்து காட்டும். உங்கள் அனைவரையும் மீண்டும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். வெற்றி நிச்சயம். வாழ்க தமிழக வெற்றி கழகம், வெல்க நம்ம தலைவர் தளபதி. நன்றி, வணக்கம்.